மகாபெரியவா சரணம். இன்றைய பாசுரத்தில் நமக்கு தோன்றக்கூடிய சந்தேகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, இப்ப இதுல என்ன சொல்கிறாள்? கிளியே அப்படின்னு எதற்கு சொன்னால் என்று நாம் பார்த்தோம். சொன்னதை திருப்பி திருப்பி சொல்லக்கூடியவள். எதை திருப்பி திருப்பி என்றால், ஒரு பக்தனுக்கு இந்த குணம் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒரு பக்தியை, வேதாந்தத்தை படித்துவிட்டு அதில் சொன்ன விஷயங்களை நாம் திருப்பி சொன்னால் போதும், நாம புதிதாக எதையும் யோசிக்க வேண்டியது கிடையாது. அந்த குணம் நம்மிடம் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதனால தான் எல்லே, அதாவது ஆச்சரியமாக சொல்லுகிறாளாம், எல்லே இளங்கிளியே என்று. அடுத்ததாக இந்த சில்லென்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார். எதற்காக கோபத்துடன் பேசுகிறார்கள் அப்படின்னு அவர் கேட்கிறாளே, என்ன ஆண்டாள் அப்படி சொல்லிவிட்டாள் என்றால், நீ நல்ல குணசாலி ஆயிற்றே, நீ என்ன இப்படி இருக்கிறாய் என்று இவளை கேட்கிறாளாம். ஆண்டாளை இந்த பெண் கேட்கிறாள். ஆக என்ன அவள் சொன்னாள்? இன்னும் நீ துயில் எழவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. அப்ப இதை சொன்ன உடனே இவள் மீண்டும் பதிலுக்கு பேசுகிறாள். ஆக மாற்றி மாற்றி இருவரும் பேசிக்கொண்டே இருந்தால் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமே. அதற்குத்தான் இவள் சொல்கிறாள், வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். வல்லே அப்படின்னு சொல்றதும் வல்லீர்கள் அப்படின்னு சொல்றது இந்த வாக்கு வன்மைக்காக சொல்வது. நீ நன்றாக வாய் வாயறிதும் அப்படின்னு நீ நன்றாக பேசுவாய் என்று எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றது. இவ திரும்ப வல்லீர்கள் நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் பேசுறீங்க அப்படின்னு சொல்ற. அடுத்ததாக உனக்கென்ன வேருடையை எல்லோரும் போந்தாரோ போந்து எண்ணிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு வல்லானை கொன்றானே. இங்க வல்லானை அப்படிங்கிறது யாரு அப்படின்னா குவளையா பீடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மத யானை. கம்சன் என்ன செய்கிறான்? கண்ணனை வர சொல்கிறான். வர சொன்ன பிறகு குவளையா பீடம் அப்படின்னு சொல்லிட்டு மத யானையை அழித்து அந்த கண்ணனை ஒழித்து விட வேண்டும். அதையும் மீறி வந்தால் மல்லர்கள், மல்லர்கள் மூலமாக அந்த கண்ணனை ஒழித்து விட வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். ஆக அந்த கம்சன் என்ன செய்கிறான்? அந்த குவளையா பீடம், அந்த மத யானை இருக்கிறது இல்லையா, அந்த மத யானையை அவன் எப்படி அழிக்கிறான் என்றால், அந்த யானையின் தந்தங்களை ஒடித்து அப்படியே மேலே ஏறி அந்த நெற்றியில் ஓங்கி அப்படி குத்துகிறானாம். அப்படி குத்தும் பொழுது அதனிடம் இருக்கக்கூடிய அந்த மத நீர் அப்படியே வெளியே வருகிறதா. அப்படி வெளி வந்து பிறகுதான் அது தன்னை உயிரை இழுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இங்க சொல்றாங்க. அதைத்தான் இங்க கொடுக்குறாங்க, மாற்றானை மாற்றழிக்க. விரோதிகள் யாராக இருந்தாலும் அவனை அழிக்கக்கூடியவனாக இங்கே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான இந்த விஷயங்களை இதில் சொல்கிறார். ஆக இந்த சந்தேகங்களை நாம் அழகாக என்று தீர்த்து கொண்டோம். மகா பெரியவாச்சரணம்.